சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அன்றைக்கி நைட்டு தான் காமிக்கிறாங்க. ஜானகி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ஜானகி வந்து யோசிச்சுட்டே படுக்கிறாங்க, எப்படியாச்சும் தானே நல்லபடியாக இந்த பேட்மிண்டனில் விளையாடி ஜெயிக்கணும்னு. இன்னொரு பக்கம் ரகுராமால தூங்கவே முடியலை. என் பொண்ணு கண்டிப்பாக ஜெயிக்கணும், அதுக்கு அவளுக்கு வீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னுட்டு நைட்டோட நைட்டாக எழும்பி பேட்மிண்டன் விளையாடுறதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் அந்த இடத்துல ட்ரெண்ட் மாதிரிலாம் அடித்து சூப்பராக ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ எல்லாத்தையும் வேலையை செஞ்சு கொண்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜானகி எழும்பி பார்க்குறாங்க, என்னடா இது இவரை காணுமே அப்படின்னு வெளியில சத்தம் கேட்டதும் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம ரகுராம் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஜானகி வந்து அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. தானா வந்து ஜெயிக்கணுங்கிறதுக்காக அவர் இவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லி உடனே ஜானகி என்ன பண்ணுறாங்கன்னா காஃபியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ரகுராம் கிட்டே கொடுக்குறாங்க. உடனே ரகுராமும் ரொம்ப ஹாப்பியாக அந்த காஃபியை வாங்கி குடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மறுநாள் காலையில் பார்த்தோன்னா நம்ம மாயா எழும்பிட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம தனா வந்து பேட்மிண்டன் விளையாடுறதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாமே நடந்திருக்கு. இதை பார்த்து நம்ம தனாவுக்கு நம்ம மாயாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என்ன இது, நம்ம தனா வந்து விளையாடுறதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க, இதெல்லாம் யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னுட்டு உடனே நம்ம மாயா என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ஜானகி கிட்ட ஓடுறாங்க. பெரியம்மா வெளியில வந்து பாருங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு போதும், எனக்கு எல்லாம் தெரியும் மாயா, அவர் தான் நைட்டோட நைட்டாக தனா நல்லபடியாக விளையாடி ஜெயிக்கணுங்கிறதுக்காக தனி ஒரு ஆளாக நின்று இது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணாரு அப்படின்னதும், சூப்பர் பெரியம்மா, பார்த்தீங்களா நம்ம தனா வந்து ஜெயிக்கணுங்கிறதுல நம்ம எல்லாரையும் விட பெரியப்பா தான் கடும் ஊக்கமாக இருக்காரு. நீங்கள் வேணும்னா பாருங்க, பெரியப்பாவோட கஷ்டமான உழைப்பும் நம்ம தனாவோட உண்மையான காதலும் அவளோட நம்பிக்கையும் கண்டிப்பாக இந்த போட்டியில் தனாவை ஜெயிக்க வைக்கும். அதே மாதிரி பெரியப்பாவோட ஆசையில தான் ரெண்டு பேரும் கண்டிப்பாக வாழவும் போகிறாங்க அப்படின்னதும் நம்ம ஜானகி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சு.